கூட்டணியை பார்த்துட்டு பயமா அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி எடப்பாடியார் கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம எங்களுடைய கூட்டணி எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, நீங்க தான் வந்து ஆட்சி அமைக்க போறீங்கன்னு அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்கிறாரு. அப்படியே ப்ரீவியஸ்ல போனோம் அப்படின்னா Amit Shah அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல அவர் தெளிவா சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி தான் இது, பட் வந்து இது வந்து அதிமுகவினுடைய தலைமையில இருக்கும் அப்படிங்கிறாரு. சரி, நீங்க என்னதாங்க சொல்ல வரீங்க, அப்ப தலைமைனா எடப்பாடியாரா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான ஒரு பதில் அவர்கிட்ட இல்ல. அப்போ வேற ஏதோ ப்ரீ பிளான் பண்ணிருக்காங்களா, இல்ல அது உள்ளேயே உட்கட்சி மோதல்கள் இருக்கா, அது என்னவோ நம்மளுக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷன்ல சடனா என்ன எங்களுடைய கூட்டணியை பத்தி நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் பயங்கரமா தாக்குதல் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் திமுக மேல நடத்துறாரு. சோ அவர் உளுந்தூர்பேட்டையில ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த இடத்துல ஒரு பொது மேடையில அவர் இந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சோ நீங்க எல்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டமன்ற தேர்தலில் நீங்க தான் வின் பண்ண போறதா நினைச்சு பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, எங்களுடைய கூட்டணியை பார்த்து பயப்படுறீங்க, அதெல்லாம் கிடையாது, நாங்க தான் வின் பண்ண போறோம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதிக இடங்கள்ல ஆஹ் தனியான ஒரு பெரும்பான்மையோட நாங்க ஜெயிச்சு அதிமுக ஜெயிச்சு அதிமுக தான் வந்து ஆட்சி பண்ண போகுது அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்றாரு. சரி, இப்போ நம்ம பாஜகவா அதிமுகவா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க இல்லாம அவங்களும் இருக்க முடியாது, அவங்க இல்லாம இவங்களும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுவும் முக்கியமா பாஜகவுக்கு தான் அதிமுகவினுடைய தயவு இன்னும் அதிக அளவுல தேவைப்படுது இல்லையா? சோ அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு கால் பதிக்கணும்னா டைம் எடுக்கும். பட் அப்கோர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நிறைய பிரச்சனைகள் போகுது. ஆனாலும் பொது மேடையில விட்டு கொடுக்காம திமுகவை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு நம்ம அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த எடப்பாடியார் வேற, இனிமே நீங்க பார்க்க போற எடப்பாடியார் வேற. இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்ததுல அது எல்லா பிரச்சனையும் யார் யார் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்து தக்க தண்டனை வாங்கி கொடுக்கறது என்னோட பொறுப்பு, இனிமே பாருங்க என்னுடைய ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி அவரு பொது மேடையில வேற மாதிரி பேசுறாரு. ஸ்பீச் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் சூப்பரா இருக்கு. பட் மக்களுடைய பிரச்சனை அதுல என்னதான் தீர்வுக்கு வரும்? நீங்க உங்களுடைய அரசியல்வாதிகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் வருது, வெளியே வருது, உள்ள போகுது, நிறைய நடக்குதுங்க. பட் எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தான் மக்கள் கேட்கிற ஒரு கேள்வியா இருக்கு. எங்க நீங்களே யோசிச்சு பாருங்க, ரோடு ஒழுங்கா இருக்கா நம்ம போற ரோடு, அண்ட் வந்து அந்த டிராபிக்ஸ்க்கு எங்க பார்த்தாலும் இப்ப சென்னை போன்ற பல ஏரியாஸ்ல மெட்ரோ போட்டு அது தேவைதான் நம்மளுக்கு. பட் அதை ஆரம்பிச்சு எத்தனை வருட காலங்கள் ஆகுது. அந்த இடத்துல ஒரு ஒரு மெட்ரோ கட்டுற இடத்துல கீழே விழுந்து ஒரு நபர் இறந்து போயிருக்காரு. சோ நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அந்த பள்ளத்துல விழுந்து சோ தொடர்ச்சியா ஒரு ஒரு மூணு நாலு மாசத்துலயே இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. டிராபிக் எவ்வளவோ இஷ்யூஸ் இருக்கு. மக்களுடைய தீர்வு என்ன? நீங்க சண்டை போடலாம் நிறுத்துங்க, எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதுதான் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. சோ இதுக்கு வந்துட்டு அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும் அண்ட் மற்ற கட்சிகள் ஆகட்டும், அவங்க என்ன வாக்குறுதிகள் கொடுத்து நம்ம கிட்ட ஓட்டை வாங்க போறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒருத்தவங்க கை தூக்கிட்டு இருந்தாலும் யாரு ஜெயிப்பாங்க, யார் அந்த இடத்துல உட்காருவாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. சோ நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.